வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
மத்தியில் ஜனதா ஆட்சி கலைந்தது. குடியரசுத் தலைவர் Sanjivareddy சரி திரும்பவும் ஒரு அமைச்சரவை வாய்ப்பு வேறு யாருக்கும் தரலாமா என்று நினைத்தபோது பல்வேறு விவாதங்கள், அரசியலமைப்பு சட்டத்து பிரகாரம் பல்வேறு கருத்துக்கள் அன்றைக்கு எடுத்து வைக்கப்பட்டன. செய்தித்தாள்கள் Kuldipnayar, அம்ரீஷ் சிங் போன்றவர்களாம் பல்வேறு கருத்துக்களை சொன்னார்கள். தேசிய அமைச்சரவை, நேஷனல் கேபினெட், பல்வேறு கட்சிகள் ஒருங்கிணைத்து ஒரு அமைச்சரவை அமைக்கலாமா என்ற கருத்தும் அமைந்தது. அதே மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினர் மனசாட்சி பிரகாரம் பெருவாரியான யார் ஆதரிக்கப்படுகிறார்கள், அதற்கான நடவடிக்கை எடுக்கலாமா என்ற நிலையெல்லாம் அன்றைக்கு விவாதிக்கப்பட்டன. நேஷனல் கவர்மெண்ட், அதே மாதிரி மனசாட்சி பிரகாரமாக கான்சியஸ் மூலியமாக எம்பிஸ் தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசாங்கத்தை அமைக்கலாமான பல்வேறு அந்த அரசாங்கம் கவிழ்ந்தவுடன், Charansingh அரசாங்கம் கவிழ்ந்தவுடன் பேசப்பட்டன. இப்படியாகவும் Indiragandhi வந்து தேர்தலே வரணும் தான் விரும்பினாங்க. இதெல்லாம் சரியாக வராது, மறுபடியும் இந்த மாதிரி ஒரு குழப்பந்தான் வரும்ன்ற உடனே தேர்தல் பணிகள் கலைக்க வேண்டிய நிலைக்கு Sanjivareddy அன்றைக்கு மத்திய நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. தே தேர்தலுக்கு தயாராகின்ற நேரம். இப்படியான நேரத்தில் தமிழ்நாட்டில் ஏற்கனவே சிக்கல் இருக்கின்றது, ஏற்கனவே போன பதிவில் சொன்னேன். அப்படி இருக்கும்போது மூப்பனார் திமுக கூட்டணி வேண்டும் என்று மூப்பனார், TindivanamRamamurthee, அதே மாதிரி Pchidambaram போன்றவர்கள் விரும்பினார்கள். Kamarajar உக்கு வந்து திமுக ஆட்சி அமைப்பில் விருப்பம் கிடையாது, திமுக மீது எதிர்வினைகள் உண்டு. அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் எப்படி தே கூட்டு சேரலாம் என்று ஒரு கருத்தை Nedumaran இந்திரா காந்தியிடம் வைத்தார். இரண்டு முறை Indiragandhi எதிர் சந்தித்தார். இதற்காக RVSwaminathan உடன் சென்றார், அன்றைக்கு மத்திய அமைச்சர். அம்மா, நீங்கள் சொல்லி தான் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உங்களோட மெர்ஜ் பண்ணோம். ஆரம்ப கட்டத்தில் மூப்பனார் இந்த பணிகளை செய்யலை, நான் தான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம், சில இடங்களில் TindivanamRamamurthee வந்தார். நாங்கள் ஸ்தாபன காங்கிரஸில் இருந்தோம். எங்க கூட பல பேர் வராமல் இருந்துட்டாங்க. ப ராமச்சந்திரன், அதே மாதிரி குமரி அனந்தன்லாம் அவங்க தனியாக போயிட்டாங்க. அதற்கு பிறகு நான் உங்களை நம்பி வந்து கடற்கரை கூட்டத்தில் இணைஞ்சோம். அன்னைக்கு பக்தவச்சலம் CSubaramaniam மட்டும்தான் இருந்தாங்க. நாங்கள் இணைஞ்ச பிறகு தான் congress உங்கள் தலைமையில், இந்திரா தலைமையில் ஒரு செல்வாக்கு அதிகமாக தமிழ்நாட்டில் வந்தது. உங்களுக்கு தெரியும், எமர்ஜென்சி நேரத்தில் அத்தனை தொகுதி ஜெயித்தாங்க. வடக்கெல்லாம் ஜனதா ஜெயிக்கும்போது தெற்க தென் மாநிலங்களில் congress, குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்திரா congress பத்து சீட்டுக்கு மேலே ஜெயிக்காது. நாங்கள் இருந்தனால தான் எல்லா இடங்களும் வெற்றி பெற்றீங்க என்று சொன்னார். இப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி தி திமுகவோட கூட்டு வைக்கிறதுக்கு ஆலோசனை நடத்தலாம் என்று சொல்லும்போது அதை புரிந்து கொண்டார். சரி, நீங்கள் சொல்கிற கருத்து சரிதான், நான் எப்படி செய்கிறதுன்னு நான் பார்க்குறேன்னு சொன்ன உடனே சென்னை திரும்பிட்டாங்க ஆர் வி சுவாமிநாதனும் Nedumaran உம். அதற்கு மூப்பனார் ஆட்கள் மேலும் மேலும் அதை மெனிப்புலேட் பண்ணி அதற்கான லாபி பண்ணி கடைசி Indiragandhi ஒத்துக்கிட்டாங்க. Sanjaygandhi வந்து சென்னைக்கு வந்து அப்போ இளைஞர் congress ப்ரோக்ராமுக்கு வரும்போது அந்த பயிற்சி முகாம் ஏதோ ஒன்று வெள்ளை மா வெள்ளக்காடாக அன்றைக்கு சென்னை இருந்தது. அப்போ கலைஞரை சந்தித்ததெல்லாம் சொன்னேன். இப்படியான உறவுகள் வந்தன. எப்படி கோவை மாநாட்டில் இந்திரா காந்தியை கடுமையாக விமர்சித்தார்களோ திமுக மாநில மாநாட்டில், உங்களுக்கும் விதவை பென்ஷன் தருகின்றேன் என்று சொன்னது இந்திரா காந்தி கோபத்தை கடுமையாக கோவப்பட்டதெல்லாம் உண்டு. அதெல்லாம் மறந்துவிட்டு எப்படி கூட்டணி அமைக்கலாம் என்றெல்லாம் சொன்னார்கள். உங்கள் மீது கல்லை விட்டு எறிந்தார்கள் மதுரைக்கு வரும் பொழுது, நான் காப்பாற்றினேன். அது மட்டுமல்ல, திருச்சியில் நீங்கள் சென்ற பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயிலிலும் சென்னை சைதாப்பேட்டையிலும் பல இடங்கள் கல்லை விட்டு எறிந்து உங்களை சிறுமைப்படுத்தினார்கள். பிரதமர் ஒரு பெண்மணி என்று பார்க்காமல் எப்படி அவர்களை கூட்டு சேர முடியும் என்று இவங்களுடைய கருத்து. நாங்கள் நீங்கள் ஒரு உத்தரவாதம் கொடுத்தீர்கள், திமுகவுக்கு எதிராக நாம் இருப்போம் என்று சொன்னதுனால தானே உங்களோட சேர்ந்தோம், மெர்ஜ் பண்ணோம். இப்போ திமுகவோட கூட்டணி வச்சா எப்படி ஏற்றுக்க முடியும்? Kamarajar தொண்டர் ஏற்றுக்கிடுவாங்களா? Kamarajar தொடர்ந்து இதை ஏற்றுக்கொண்டு தான் வந்தார் திமுகவை. அப்படியான நிலையில் கூட்டுக்கு தயாராக என்றால் என்ன கருத்து என்று Nedumaran சொன்னால், அப்போல்லாம் இப்போ இந்த இப்படி மாதிரி ஃபேக்ஸு மெயிலெலாம் கிடையாது. ஒவ்வொரு முறையும் தபால் எடுத்துகிட்டு போய் டெல்லியில் கொடுக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு தடவை அவர் பயணித்தார் அந்த கட்டத்தில். அப்புறம் இறுதியாக அவங்க வந்து கூட்டணி தான் என்ற ஒரு நடவடிக்கை மேற்கொண்டார்கள். அதுக்கு Sanjaygandhi ஆதரவாக இருந்தார். அப்போது ராஜீவ்காந்தி அரசியல் களத்தில் இல்லை, கவனித்து கொண்டிருந்தார். தன் தாயார் கைது செய்யப்பட்ட பொழுது திகார் சிறையில் இருக்கும்போது கவனித்து கொண்டார். அவர் வீட்டில் manekagandhi இருந்தாங்க. manekagandhi கூட திமுகவோட கூட்டு வைக்கிறது பிடிக்கலை. அதே மாதிரி அவருக்கு மறுபடியும் Jagjivanram congress வந்து சேரணும்னு சொல்கிறாரும்போது manekagandhi தான் அவங்களாம் எதுக்கு நம்மோட சே சேர்க்கணும், நமக்கு எதிரியாக இருந்தாங்களே என்ன சொன்னாங்க. எனக்கு manekagandhi ரொம்ப நெருக்கம். சூர்யா பத்திரிகையை நடத்துனாங்க. நம்ம வை தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன் கூட அதுக்கு ஃப்ரீலான்ஸாக இருந்தார். சூர்யா பத்திரிகையில் தான் கடுமையாக Jagjivanramuடைய மகனுடைய லீலைகளெல்லாம் படங்களாக எடுத்து அன்றைக்கு பரபரப்பாக அன்றைக்கு பிரசுரிக்கப்பட்டன. இதெல்லாம் அன்றைக்கு பே சூர்யா பத்திரிகையில் பேசப்பட்டது. அதுமாதிரி ஓம் மத்தாய் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார், ரெமிசன்ஸ் ஆஃப் நெஹ்ரு. கடுமையாக நெஹ்ருவினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கடுமையாக எழுதியிருந்தார். அன்றைக்கு அந்த புத்தகம் அதிகமாக விற்றது. அதே மாதிரி ஜனார்த்தன் தாக்கூரும் Kuldipnayaரும் எமர்ஜென்சியை பற்றியும் ஜனதா அரசாங்கத்தினுடைய சீர்கழிவை பற்றியும் பல புஸ்தகங்கள் வந்தன அன்றைக்கு. இதெல்லாம் க பேசப்பட்ட புத்தகங்கள் அன்றைக்கு. இப்படியாக இருக்கும் பொழுது கூட்டு உறுதி என்று சொல்லும்பொழுது, இனிமேல் நான் உங்களிடம் இருந்து பணி செய்ய முடியாதம்மா, என்றைக்கு உங்களுக்கு அன்புக்கு உட்பட்ட மகனாகவே இருப்பேன் என்று Nedumaran சொல்ல இந்திரா காந்தி வேதனைப்பட்டதெல்லாம் உண்டு. கடைசியாக அவரோடு டெல்லிக்கு போகிறது நாங்கள் தான் போவோம். ஒரு சில நேரம் தஞ்சை ராமமூர்த்தி வருவார், இல்லை கே டி சு கிள்ளிவளவன் வருவார், NKTSubramanian வருவார். NKTSubramanian த்தை யாருன்னு உங்களுக்கு கலைஞரையே முத முதல்ல கொண்டு வந்து சென்னையில் கூட்டம் போட்டவர் அவர் தான். திராவிட கழக கூட்டத்தில் அவர் வீட்டில் வந்து தங்கியிருந்தார். அவர் பொடி கம்பெனி வச்சுருந்தார். டிஎஸ் ரத்னம் பொடி கம்பெனிக்கு சொந்தக்காரர், சொந்த ஊர் விருதுநகர். அவர் வீட்டில் தான் க kalaignar தங்கியிருந்தார் ஆரம்ப இடத்துல வந்து. அப்போ வந்து அவர் தான் மொதல் கூட்டம். ஒரு தடவை செனாய் நகரில் கூட்டம் நடத்தும்போது Nedumaran, kalaignar, வீரமணி, எம்கேடி எல்லாம் பேசும்போது என்னை முத முதல்ல சென்னையில் அழைத்து வந்து கூட்டம் நடத்தியவர் NKTSubramanian என்றார். இந்த எம்கேடி யார் என்றால், அண்ணா ராபின்சன் பார்க்கில் திமுகவை துவங்கினாரே, அதில் முதல் வரிசையில் ஒரு பேர் இருந்தது. அந்த சின்ன அந்த சுவரொட்டியிலும் அந்த நோட்டீஸ்லாம் இவர் பேர் இருந்தது, NKTSubramanian. அப்படிப்பட்டவர் தமிழ்நாடு Kamarajar காங்கிரஸின் பொதுச் செயலாளர், நான் ஒரு பொதுச் செயலாளர், கிள்ளிவளவன் ஒரு பொதுச் செயலாளர். இறுதியாக போதும், இனிமேல் டெல்லி யமுனை கரை அரசியல் நமக்கு போதும். Kamarajar காலத்தில் யமுனை கரை அரசியல் இருந்தோம் ஸ்தாபன காங்கிரஸில். பிறகு இந்த Indiragandhi அம்மையார் சொன்ன வார்த்தையை நம்பி திமுக என்ற கட்சியைக்கு எதிராக நாம் இருப்போம், தொடர்ந்து பாடுபடுவோம் என்று சொன்னதுனால காங்கிரஸில் இணைந்தோம். அந்த நம்பிக்கையான வார்த்தையை நம்பி வந்தோம். அந்த நம்பிக்கையை காப்பாற்றவில்லை congress. இனிமேல் இவர்களோடு நாம் சேர்ந்து பயணிக்க முடியாது என்ற நிலை வந்தவுடன் நம்முடைய டெல்லியில் இந்தியா கேட்டு உடைய அந்த புல்வெளியில் உட்கார்ந்து கொண்டு மாலை ஒரு ஒரு ஐந்து மணி ஐந்தரை மணி இருக்கும். இதுதான் கடைசி பயணம். அந்த அரசியல் பூர்வமாக நமக்கு டெல்லியே சரிப்பட்டு வராது. அந்த காலத்தில் தமிழ் தேசியத்தில் இருந்தோம், திமுகவில் இருந்தோம், காங்கிரஸில் இருந்தோம். அந்த காங்கிரஸில் இருக்கும்போது மாபெரும் தலைவரோடு டெல்லியில் சந்தித்ததுண்டு. நிஜலிங்கப்பா, அதுல்யா கோஸ், அதே மாதிரி குப்தா, எஸ்கே பாட்டீல், நிஜலிங்கப்பா, ராமகிருஷ்ண ஹெக்டே போன்ற பல தலைவரோடு நமக்கு தொடர்பு இருந்தன. சங்கர் நாராயணன் போன்றோருக்கு, அது மாதிரி பிஜி பட்நாயக். இனிமேல் நமக்கு தமிழ்நாட்டோடு நம்முடைய தமிழ் தேசியம் இல்லை, தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக நம்முடைய மாநில கட்சியாக அமைத்து நமக்கு நாமே அமைத்து போராடுவோம் என்று அந்த இந்தியா கேட் புல்வெளியில் முடிவெடுத்தார் Nedumaran. முடிவெடுக்கும் பொழுது ஒருத்தர் வந்து மாலிஷ் பண்ணலாம், மாலிஷ் பண்ணலாம், பண்ணுப்பா, டெல்லி அலுப்பை நாங்கள் விட்டுட்டு போகிறோம் அன்னு கை காலெலாம் மாலிஷ் அற்புதமாக பண்ணார். அவர் பையன் வந்து ஒரு இளைஞர். இதோடு நம்முடைய அலுப்பையும் டெல்லியுடைய இதையும் விட்டுட்டோம் என்று அன்றோடு வெளியேறணும். அதில் அதில் கவிஞர் கண்ணதாசன் உடன்பட்டார். Nedumaran உக்கு உரிய இடம் காங்கிரஸில் இல்லை என்பது வருத்தத்துக்குரிய செய்தி. எவ்வளவு உழைத்தவர், அது இன்னைக்கும் கவனிக்கிறேன். சத்தியமூர்த்தி பவனில் திருவிக்கா படம் இருக்குது, Kamarajar படம் இருக்குது, சத்தியமூர்த்தி படம் இருக்குது, அதே மாதிரி கக்கன் படம் இருக்குது, சட்நாத கரையாளர் படம் இருக்குது, ராவணாக்கேனா படம் இருக்குது, எல்லார் படம் இருக்குது. ஆனால் நெ கட்சிக்காக அரும்பாடுபட்ட Nedumaran படம் சத்தியமூர்த்தி பவன் இல்லை, இல்லை தலைவராக இல்லை. இன்றைக்கி congress சம்பந்தம் இல்லாமல் செல்வப்பெருந்தகை படமும் இருக்குது. இவருடைய கடந்த கால அரசியல் என்ன? கிருஷ்ணசாமியோடு இருந்தார், விடுதலை சிறுத்தைகளோடு இருந்தார். இன்றைக்கு க மாபெரும் congress தியாகிகளோடு படத்தோடு இருப்பார். இதுதான் congress. இந்த congress யார் காப்பாற்ற முடியும்? ஒரு காலம் காப்பாற்ற முடியாது. இப்போது ரொம்ப செதஞ்சியே போச்சு. உத்தரப்பிரதேசத்தில் பிறந்த அதனுடைய நாற்றாங்காலிலே அதனால் வெற்றி பெற முடியாது. அடுத்தவரை நம்பி தான் அங்கே போட்டி போட வேண்டியிருக்கு. அது வந்து என்னென்னா, congress செய்ய வேண்டியது செய்யாமல் செய்யக்கூடாது செஞ்சு செஞ்சாங்க தான். வைகோ என்ன செய்யணுமோ செய்யாமல் பேசி பிரயோஜனம் இல்லை. புரட்சியாக பேசி கடுமையாக வாதாடி போராட்டங்கள் நடத்தி சிறைக்கு போய் பயனில்லை. எதது நியாயங்களோ நியாயங்கள் பிரகாரம் பக்கத்தில் நின்றால்தான் அரசியலும் வெற்றி பெறும். இது வந்து கோட்பாடு. எல்லாத்துக்கும் ஒரு பின்விளைவுகள் உண்டு. ஒரு ஆக்சிடென்ட் இன்னொரு ஆக்சிடென்ட் வரும், இதுதான் இயல்பு. இப்படியான நிலையில் காங்கிரஸை விட்டு வெளியேற வேண்டிய நிலைக்கு வந்தோம். ஆனால் மு இறுதியாக நாங்கள் இறுதிப்படுத்தி பத்திரிகைகளுக்கு சொல்லவில்லை. அடுத்த கட்டத்தில் இப்படியான நிலை தேர்தல் வந்துவிட்டது. தேர்தல் வந்தவுடன் சென்னைக்கு வந்தவுடன் கருத்துக்கள் கேட்டோம். எப்படி காங்கிரஸில் இப்படி இருக்குது, என்ன செய்யணும்னு கருத்துக்கள் கேட்ட பிறகு congress தமிழ்நாட்டுடைய மண் வாசனைக்கு ஏற்றாப்புல congress இல்லை, டெல்லியில் நினைப்பவர்கள் தான் இங்கே தஞ்சாவூர் பொம்மைகள் போல ஆக்கி காங்கிரஸை பால்படுத்தி விட்டார்கள். இன்னும் அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யலாம், எப்படி இது கொண்டு செல்லலாம் என்ற பணிகளை கருத்துக்களை அறிய பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று கருத்துக்களை அறிந்தோம். அப்படி அறியும்போது ஒரு சிலர் காங்கிரஸிலே இருக்கலாம் என்றார்கள், ஒரு சிலர் அப்படி இருக்கும்போது நமக்கு மரியாதை இல்லையே, சுயமரியாதை இல்லை என்றால் நாம் பெரியவர் Kamarajar உடைய கொள்கைகளை ஏற்று தமிழக congress என்று ஒன்று அமைப்பை அமைக்கலாம் என்றெல்லாம் பேசி கொண்டிருக்கும் பொழுது இந்த சூழ்நிலை டெல்லியிலிருந்து பல முக்கியமானவர்கள்லாம் Nedumaran தொடர்பு கொண்டார்கள். congress விட்டு போயிடாதங்க, எதிர்காலம் நல்லாயிருக்கும் என்று சொன்னார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தில் Nedumaran ஆதரவாளராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தியும் எம்பி சுப்பிரமணியமும் நம்ம தீர்த்தகிரி கவுண்டரும் ஜீவரத்னமுடையாரும் எங்களோடு வரவில்லை. அவங்க தனியாக தான் இருந்தாங்க. இனி சரியாக வராது, அவங்க டெல்லியிலே தான் இருக்கணும், டெல்லி அரசியல் வேணும்னு நினச்சாங்க. சம்பத்து இறந்துட்டார். இப்படியான நிலையில் மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்று நாங்கள் ஆதரவாளருடைய கருத்தை அறிந்தோம். இப்படியான நிலையில் அடுத்த நிகழ்வுகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.